வணக்கம். வாங்க போய் ரேகை வச்சு 3000 தமிழக அரசு கொடுக்கு பொங்கலுக்கு போய் வாங்குவோம். அப்படியா? எல்லாத்துக்கும் ரேகை விழலைன்னா என்ன செய்ய? வாங்கயா போய் ரேகை வச்சு துட்டை வாங்கிட்டு வந்துடுவோம். துட்டை வாங்கிக்கிட்டு அந்த கரும்பையும் அரிசியையும் சீனியையும் துணிமணியையும் வாங்கி வந்துடுவோம். வேட்டி செய்யலையா வாங்க போவோம். எனக்கு 85 வயசு ஆயிடுச்சு, ரேகை விழ மாட்டேங்கியா. அந்த ரேகை விழ மாட்டேங்கன்னு தரமாட்டேங்க அந்த துட்டை ரேஷன் கடைக்காரங்க. 85 வயசு ஆயிருச்சு அப்படின்னு ஒரு ஆள் புலம்பி தவிக்காரு. ஒரு பாட்டி எனக்கும் வயசாயிருச்சு, ஒரு அம்மா எங்க ஆத்தா 95 வயசு ஆயிருச்சு, ரேகை விழ மாட்டாங்க, அதனாலேயே சேர்த்து பெரும் போலுக்கு தெரியுது இந்த துட்டு வரலன்னு. இப்படி ஆயா குடும்பம் எடுத்துவான்? அந்த ரேகை விழலைன்னா அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணணும் இல்லையா? அதுக்கு பிறகு வீக்கப்புதூர் போக முடியுமாயா? 95 வயசுக்காரி ஒரு வயசான அம்மா எப்படியா போவோம்? இந்த கொடுமையாயா நடக்கும்? துட்டு கொடுக்கணும்னு ஆத்தாள கொன்றுவாங்க போலுக்கோ, செத்துத்தான் பெரும் போலுக்கோ. 3000 கிடைக்கலங்க ஏக்கத்துல ஊராளெல்லாம் வாங்கிருச்சு. அந்த ஆத்தா வாங்காம இருந்துச்சுன்னா ஏங்கி செத்து பெரும்ல, எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு. இப்ப 4 நாளா துட்டு கொடுக்காங்க. 4 நாளும் போய் கஞ்சி கூட வீட்டுல குடிக்கல, ரேகைய போட்டுக்கிட்டு இருக்கு அந்த வயசான பாட்டி. ரேகை விழ மாட்டாங்கு, கதறி துடிக்கா கிடந்து. ரேகை விழலைன்னா அதுக்குண்டான பரிகாரத்தை அரசு செய்யணும். எத்தனையோ பேருக்கு இந்த ரேகை விழ மாட்டாங்கு. எல்லாம் தன்னால பாடுபட்டு ரேகை அழிய வேலை பார்த்த இல்லாத மக்களியா எல்லாரும். ரேகை எல்லாருக்கும் விழும்புன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அந்த ரேகை விழாதவங்களுக்கு அதுக்குண்டான பரிகாரத்தை செஞ்சு அந்த துட்டை கொடுக்கறதுக்கு பாருங்கயா. அரசு தானையா இதெல்லாம் நிறைவேற்றணும். மக்களை படாத பாடுபடுத்துதியா. 3000 கொடுத்துட்டா அந்த 3000த்துல எல்லாம் நிறைஞ்சிருதா? அதுக்குண்டான வழிமுறைகள் செய்ய வேண்டாமா? 95 வயசு பாட்டி விக்கப்புதூர் வரைக்கும் போய் என்னைக்கு வந்து அந்த துட்டை வாங்குது? கீழக்கிழங்கல்ல இந்த கொடுமை நடக்கு. 3 நாள் ஆச்சு சாப்பிட்டு அந்த வயசான ஆளு துட்டு வரலன்னு. பக்கத்து விட்டாலும் உனக்கு வரலையோ, உனக்கு வரலையோ, உனக்கு வரலையோ, உனக்கு ரேக விழலையா, உனக்கு என்னைக்குமே ரேக விழாது. இந்த 100 நாள் வேலைக்கு ரேக விழாது, இதுக்கு ரேக விழாது. இப்போ நரேந்திர மோடி 125 நாள் வேலையாக்கிட்டாரு, பாத்துக்கோங்க.
இந்த 3000 வாங்கிறதுக்கு முன்ன இந்த பாட்டியம்மா செத்தே போயிரும். ரேகை விழல, என்னன்னு தெரியல, படிக்கல. ரேகை விழலைன்னா அதுக்கு உண்டானது என்ன செய்யணும்? அதுக்கு ரேகை விழலைன்னா அந்த அரசு மின்னகலாக்கி வந்து இன்னதை செய்யணும், அந்த ரேகைக்கு உண்டான அறிகுறையை செய்யணும் அப்படின்னு எல்லா நியாய விலைக்கடையிலையும் ரெடி பண்ணி இருக்கணும். அதை பண்ணலை. பாருங்க, 4 நாளா சாப்பிடலை, தண்ணி குடிக்கல, பச்சை தண்ணி குடிக்கல. பக்கத்து வீட்டாள் வந்து வவுத்தரிச்ச பண்ணுது, எனக்கு வந்துருச்சு, எனக்கு ரேகை விழுந்துருச்சு, உனக்கு ரேகை விழல, உனக்கு 3000 போக்குத்தாமுங்கு. இந்த ஆளுக்கு வயத்தளைச்ச வந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போகணும். நீ இந்த 3000த்துக்காக ஆளை இழந்துருவோம் போலுக்கு தெரியுது. வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. ரேகை விழலைன்னா துட்டு எப்படி வாங்க? கொடுக்க மாட்டாங்க போலுக்கோ, ஆள் செத்து பெரும் போலுக்கோ.